இப்ப நாங்க பார்ப்போம் மாதவிடாய் என்றால் என்ன? மாதவிடாய் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அரபு மொழியில ஹைல் என்ற வேர்டை நாம யூஸ் பண்ணுவோம். இந்த ஹைல் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏதேனும் ஊற்றுதல், அப்படி இல்லாட்டி கொட்டுதல், இல்லாட்டி வடிதல் அப்படின்னு சொல்ற மீனிங் வரும். சரியா? இஸ்லாத்தின் அடிப்படையில வந்து எந்த விதமான ஒரு வெளிக்காரணமும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட கால எல்லையில பெண்களிடமிருந்து இயற்கையாக வெளிப்படக்கூடிய ரத்தத்தை தான் நாங்க என்ன சொல்லுவோம், ஹைல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது பாருங்க, எந்த விதமான வெளிக்காரணமும் இருக்கக்கூடாது. எந்த விதமான வெளிக்காரணம்னு சொல்லி சொன்னா, இப்ப உதாரணமா என்ன சொல்லலாம், ஒரு காயம். சரியா? அதே மாதிரி இப்ப பிள்ளை பேரு சொல்லலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா என்ன சொல்லலாம், கருச்சிதைவு சொல்லலாம். இப்படியான விஷயங்கள் எந்த விதமான வெளிக்காரணமுமே இல்லாம ஒரு குறிப்பிட்ட கால எல்லையில பெண்களிடமிருந்து இயற்கையாக வெளிப்படக்கூடிய ரத்தத்தை தான் நாங்க என்ன சொல்லுவோம், மாதவிடாய், ஹைல் அப்படின்னு சொல்லுவோம். சோ அப்ப நாங்க என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு இப்ப எங்களுடைய பிறப்புறுப்புல ஒரு காயம் இருக்குது, அப்படியே கருச்சிதைவு உண்டாகிட்டு பிரசவம் உண்டாகிட்டு, அப்படியான இல்லாட்டி வேற ஏதாவது நோய்கள் இருக்குது, அதன் மூலமா வெளியாகக்கூடிய இரத்தத்தை வந்து நாங்க மாதவிடாய் என்று சொல்ல மாட்டோம். சோ இதை வந்து நம்ம நல்லா கிளியரா வந்து விளங்கி வச்சுக்கொள்ளணும். சரியா? அடுத்தது வந்து இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதவிடாய அவங்களுடைய உடல் நிலைமை, அது மாதிரி வந்து சூழல், அது மாதிரி உடனடியாக ஏற்படக்கூடிய சுற்றுப்புற தாக்கங்களை பொறுத்து அந்த மாதவிடாய் வந்து மாறுபடும் தன்மையுடையதாக இருக்கிறது. அதாவது இப்ப உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு விளங்குறதுக்கு மாதிரி சொல்லணும்னு சொல்லி சொன்னால், இப்ப ஒரு கூல் கிளைமேட்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அவங்க வந்து சூடான ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா அவங்களோட அந்த மாதவிடாயுடைய சர்க்கிள், அந்த மாதவிடாயுடைய விஷயத்துல ஒரு சேஞ்ச் ஒன்று உருவாகும். என்ன, அவங்களுக்கு இப்ப வளமையா ஒவ்வொரு மாசமும் ஒரு தைனம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாதவிடாய் ஒரு மாசத்துல ரெண்டு தரம் வரும். இல்லாட்டி அந்த மாதவிடாயில ஒரு சில குழப்பங்கள் வந்து ஏற்படலாம். அப்ப இது வந்து அவங்களுடைய சில நேரம் அவங்களோட உடல்நிலையை பொறுத்து மாறுபடலாம், அவங்க இருக்கக்கூடிய சூழலை வந்து பொறுத்து மாறுபடலாம். அதே மாதிரி வந்து ஏற்படக்கூடிய சுற்றுப்புற தாக்கங்களை வந்து சுற்றுப்புற தாக்கங்களை வச்சு என்ன செய்யலாம்னு சொன்னா மாறுபடலாம். சரியா? சோ இது எல்லாமே வந்து ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் சம்பந்தமான சட்டங்கள்ல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம். சோ இதை வச்சு நாங்க பயப்பட தேவையில்ல. என்ன எங்களுக்கு வந்து இப்படி மாதவிடாய் வருது, வளமையா வாரத்தை விட டிஃப்ரெண்டா வருது, கலர் சேஞ்ச் ஆகுது, லைக் அது எதுவுமே நாங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு பெண்ணுக்கு அல்லாஹு தாலா குழந்தையை பிரசவிப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு பெண்லையும் இயற்கையான ஒரு இரத்த ஓட்ட முறைமையை வந்து வச்சிருக்கிறான். சரியா? அப்ப ஒவ்வொரு பெண்ணுக்கும் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், குழந்தையை ஒன்றை பெற்றெடுக்கிறதுக்காக வேண்டி இயற்கையான ஒரு இரத்த ஓட்ட முறை ஒன்றை வச்சிருக்கிறான். அதைத்தான் அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ரா இருநூத்தி இருபத்தி இரண்டாவது ஆயத்துல சொல்றான். என்னன்னு சொல்லி சொன்னால், நபியே, மாதவிடாயை பற்றியும் உங்களிடம் கேட்கிறார்கள், நீங்கள் கூறுங்கள் அது இயற்கையான ஓர் இடையூறு.
சரியா? அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து மாதவிடாய் சம்பந்தமாக கேட்கப்படுது. அதுக்கு அல்லாஹு தாலா சொல்றான், இந்த மாதவிடாய்ன்னு சொல்லி சொன்னா அது இயற்கையான ஒரு இடையூறு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, மாதவிடாயை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்றான். சரியா? இப்ப இது வந்து மாதவிடாய் என்றால் என்ன அப்படின்றத நான் இஸ்லாமிய ரீதியில அல் குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறேன். இப்ப இதே இத நம்ம சயின்டிபிக் ரீதியா வந்து பார்ப்போம். சரியா? சயின்டிபிக்ல என்ன ரீசன் சொல்றாங்க, ஏன் மென்சஸ் வருது அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு பருவம் அடைந்த பெண்ணும், சரியா, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் என்ன நடக்கும்னு சொன்னா, அவளுடைய கருப்பை ஒவ்வொரு மாசமும் கரு உருவாக்கத்திற்கான தயாரான நிலைமையில இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஆஹ் பெரிய பிள்ளையாகின ஒரு பெண்ணுக்கும் என்ன செய்யும்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு மாசமும் அவளுடைய கருப்பை என்ன செய்யும்னு சொல்லி சொன்னா ஒரு கருவை உருவாக்குறதுக்கான தயாரான நிலைமையில இருக்கும். அப்படி தயாரான நிலைமையில இருக்கும் பொழுது ஒரு ஆணுடைய விந்தணு வந்து அந்த பெண்ணுக்குள்ள உட்செல்லுமாக இருந்துச்சு என்று சொன்னால் அந்த இடத்துல கரு உருவாகும். சரியா? அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு மாசமும் இந்த கருப்பை என்ன செய்யுது, கரு உருவாக்குறதுக்கு தயாரான நிலைமையில வந்து இருக்குது, கரு உருவாகிறதுக்கு தயாரான நிலைமையில இருக்குது. ஆனா அது வந்து ஒரு ஆணுடைய விந்தணு அந்த பெண்ணுக்குள்ள போகலன்னு சொல்லி சொன்னால், இதான் முக்கியமான விஷயம் பாருங்க, ஏன் மென்சஸ் உருவாகிறதுன்னு சொல்லி. அப்ப ஒவ்வொரு மாசமும் என்ன செய்யுது, அந்த பெண்ணுடைய கருப்பை வந்து கருவை உருவாகிறதுக்கான ஒரு தயாரான நிலைமையில இருக்கும். அப்ப அந்த தயாரான நிலைமையில இருக்கிற நேரத்துல ஒரு ஆணுடைய விந்தணு வந்து அந்த பெண்ணுக்குள்ள போகல அப்படின்னு சொல்லி சொன்னால் அன்னைக்கு கரு உருவாகாது, அப்படித்தானே? அப்படி உருவாகாத பட்சத்துல அந்த பெண்ணுடைய கருப்பை என்ன செய்யுமெண்டா, அந்த கரு உருவாக்கத்திற்காக அதை தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இந்த மாதவிடாய் என்ற செயற்பாட்டால அந்த பெண்ணுடைய கருப்பையிலிருந்து வெளியாக்கி விடும். இதை வந்து ஈஸியா உங்களுக்கு விளங்குறதுக்கு நான் ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன். சரியா? இப்ப பாருங்க அப்படின்னு சொன்னால், ஓகே, உங்களோட வீட்டுக்கு வாரேன்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் உங்களுக்கு இன்றைக்கு கால் பண்ணி சொல்றாங்க, நான் வந்து இன்ஷால்லா நாளைக்கு உங்களோட வீட்டுக்கு வருவேன் தங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நாங்க என்ன சொல்றோம், ஓகே சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், இப்ப அவங்க வந்து தங்கணும் தனி வீட்டுல, அப்ப தங்கணும்னு சொல்றதுக்காக வேண்டி நம்ம ஒரு ரூமை வந்து அரேஞ்ச் பண்ணுவோம். அதுல வந்து என்ன செய்வோம், இந்த பெட்ஷீட், பெட்டுக்கு பெட் எல்லாம் ஷீட் எல்லாம் போட்டு பிலோ எல்லாம் எடுத்து எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்போம் அவங்க வந்து தங்குறதுக்காக வேண்டி. இப்ப ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அவங்க கால் பண்ணி சொல்றாங்க, ஆஹ் இன்னைக்கு எனக்கு வந்து கொள்றதுக்கு சான்ஸ் இல்ல, நான் இன்ஷால்லா இன்னொரு தைனத்துக்கு வந்து உங்களோட வீட்டுக்கு வாரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்வோம், அவ வாரத்துக்காக வேண்டி, அந்த ஃப்ரெண்ட் வாரத்துக்காக வேண்டி நம்ம அந்த ரூமை வந்து தயார்படுத்தி வச்சிருப்போம். பெட்டுக்கு ஷீட் எல்லாம் விரிச்சு பிலோ எல்லாம் வச்சு தயார்படுத்தி வச்சிருந்ததை அவ வார இல்லைன்னு சொன்னோடனே அப்படியே எடுத்துக்கொண்டு அந்த பெட்ஷீட் அது அந்த பிலோ எல்லாம் எங்க இருந்துச்சோ அந்த இடத்துல அப்படியே நாங்க வந்து வச்சிருவோம்.
அப்ப இப்படி வைக்கிற இந்த விஷயத்தை தான் சயின்டிபிக் ரீதியா எப்படி மென்சஸ் வருதுன்னு சொல்றதை இணைச்சு காட்டுறாங்க. அதாவது அந்த ஃப்ரெண்ட் வர்றதுக்கு நம்ம ரெடி பண்ணி வைக்கிறோம், அவ வரலன்னு எடுத்து போடுறோம். அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுடைய கருப்பை வந்து ஆணுடைய விந்து வரும், நம்ம வந்து ஒரு கருவை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருக்குது. ஆனா அந்த விந்து வரலன்னு சொல்லி சொன்னே ரெடியாக்கி வச்சிருந்த அவ்வளோத்தையுமே மென்சஸ் மூலமாக, மென்சஸ் என்ற அந்த ஒரு இயற்கையான ஒரு முறை மூலமாக என்ன செய்து வெளியாக்கி விடுது. சரியா? சோ இதுதான் சயின்டிபிக் ரீதியாக மென்சஸ் சொல்லி சொன்னால் கருதப்படுவது. சோ இதுல வந்து உங்களுக்கு இது எப்படி மென்சஸ் வருது அப்படின்றது வந்து சயின்டிபிக் ரீதியாகவும் இஸ்லாமிய ஆஹ் கண்ணோட்ட ரீதியாகவும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சோ இதைத்தான் அல்லாஹு தாலாவும் வந்து சொல்றான் இயற்கையான ஒரு இடையூறு அப்படின்னு சொல்லி. ஆஹ் மெயினா நாங்க யாருமே வந்து நினைக்க கூடாது இந்த மென்சஸ் இல்லாட்டி எங்களுக்கு நல்லமே, மென்சஸ் வராம இருந்தா நல்லமே அப்படின்னு சொல்லி நாங்க யாருமே நினைக்க கூடாது. அது வந்து மிகவும் ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதுவும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு பெண்களுக்கும் அளித்த ஒரு நிஅமத். அதுக்கு வந்து நாங்க கட்டாயம் என்ன செய்யணும், அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். சரியா? சோ இந்த விஷயம் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.